அவருடைய நோக்கம் யாருக்கு வீடு இல்லையோ மோடி வீடு, யாருக்கு குடிக்கிற தண்ணி சுத்தமாக இல்லையோ பைப்பு மூலமாக குடிக்கிற தண்ணி, யாருக்கு இரண்டாயிரத்தி பதினான்கு வரை கேஸ் அடுப்பு வரவே இல்லையோ அவர்களுக்கு கேஸ் அடுப்பு. கள்ளிப்பாளையத்துல மட்டுமே உஜ்வாலா திட்டத்துல கேஸ் அடுப்பு திட்டத்துல ஐம்பது குடும்பங்களுக்கு முதன் முதலாக கேஸ் கனெக்ஷன் இந்த ஊருக்கு வந்திருக்குது. ஏன்னா எல்லோருக்கும் முன்னூறு ரூபாய் மானியமும் கூட கேஸ் அடுப்புக்கு வருது. இதெல்லாம் கூட மத்திய அரசுடைய திட்டம். விவசாய பெருமக்கள் பாருங்க, கள்ளிப்பாளையம் ஊராட்சியில மட்டுமே ஆறாயிரம் ரூபாய் கிடைக்கக்கூடிய மோடி ஐயா வருடத்திற்கு விவசாய பெருமக்களுக்கு ஆறாயிரம் ரூபாய் அனுப்பி வைக்கிறாங்க சிறு குறு விவசாயிகளுக்கு. இந்த ஒரு ஊர்ல மட்டுமே நூத்தி இருபது விவசாயிகளுக்கு ஆறாயிரம் ரூபாய் அவங்களுடைய வங்கி கணக்குக்கு பி எம் கிசான் பாரத பிரதமர் விவசாய கௌரவ நிதியில வருது. அதனால அன்பு சகோதர சகோதரிகளை, நாம் ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஏழை மக்களுடைய நலனுக்காக, விவசாயிகளுக்காக, பெண்களுக்காக கொடுக்கிறார். ஆனா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில் அது குரங்கு கையில கொடுத்த அப்ப மாதிரி இருக்கு. அதை பிச்சு பிச்சு சாப்பிட்டு எந்த மக்களுக்கும் நல்லது நடந்து போடல. அதனாலதான் நீங்கள் தெளிவாக இருக்க வேண்டும். மூன்றாவது முறையும் மோடி வேண்டும். அதே நேரத்துல கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதிக்கு பாரத பிரதமருடைய கண்ணும் காதுமாக நேரடி மேற்பார்வையில் கோவை தொகுதி இருக்க வேண்டும். அதற்கு உங்கள் வீட்டு பிள்ளை அன்பு தம்பி அண்ணாமலையை நீங்கள் பாராளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்க வேண்டும் என்கின்ற அன்பான வேண்டுகோள் உங்களுக்கு வைக்கிறேன். ஏன்னா நாம் கொடுக்கக்கூடிய பணம் சரியா வருதா? அது கரெக்டா வீட்டுக்கு வருதுங்களா? மோடி வீடு திட்டம் எல்லா ஏழை தாய்க்கும் கிடைக்குதா? அது நீங்க அதுலயும் காசு வாங்குறாங்களா? அதாங்க ஐயா சொல்றேன், அதான் சொல்றேன், படிச்சுட்டே இருக்கிற பாருங்க. ஜல்ஜீவன் திட்டத்துல எண்பத்தாறு லட்சம் ரூபாய் ஒதுக்கி இவ்வளவு அநியாயம் பண்ணி வச்சிருக்காங்க. இதையெல்லாம் கேள்வி கேட்பதற்கு, சரிப்படுத்துவதற்கு, மத்திய அரசுடைய நிதி சரியாக வருவதா என்று கண்காணிப்பதற்கு கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதி, குறிப்பாக கள்ளிப்பாளையத்திற்கு மோடி ஐயாவுடைய கட்சியை சார்ந்த ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் தேவை. இது ஒரு பகுதிங்க ஐயா. இரண்டாவது பகுதி, நாம ஓட்டு போடுறது நல்லா தெரிஞ்சுக்கணுங்க ஐயா. கள்ளிப்பாளையம் ஊராட்சி தலைவர், வார்டு கவுன்சிலர் நான் ஓட்டு போட்டிருக்கிறோமா? இங்க வார்டு கவுன்சிலர் வார்டு கவுன்சிலர் ஓட்டு போட்ட போற அண்ணா நீங்க என்ன கேட்பீங்க? எந்த ஊரு அவரு? உள்ளூர்காரரா? அவர் பேர் என்ன? காலையில ஆறு மணிக்கு வீட்டுக்கு போனா வீட்டுல இருப்பாரா? நான் பிரச்சனை எல்லாம் சொன்னா காது கொடுத்து கேட்பாரா? இங்க ரெண்டு ரேஷன் கடை இருக்கு, ரெண்டு ரேஷன் கடையும் மோசமான நிலைமையில் இருக்குன்னு நீங்க எழுதி கொடுத்துருக்கீங்க, மாத்தணும் அப்படி. ரேஷன் கடைக்கு போய் ஏதாச்சும் பிரச்சனையானா அரிசி எல்லாம் கரெக்டா கொடுத்துருவாரா? ஒரு உள்ளூர்ல வார்டு கவுன்சிலருக்கே இவ்வளவு யோசிக்கிற நீங்க ஒரு பிரதமருக்கு எவ்வளவு யோசிக்கணும்? பஞ்சாயத்து தலைவர் யார், அவர் பேர் என்ன, எந்த ஊருக்காரரு, முதலமைச்சர் யார், ஓட்டு போடலாமா வேண்டாமா, ஸ்டாலின் ஐயா இருக்கிறாங்க, இவங்க இருக்கிறாங்க, அவங்க இருக்கிறாங்க, இவ்வளவு யோசிக்கிறீங்க. ஆனா இன்னைக்கு எதிர்கட்சி நண்பர்கள் திமுக காரங்க வர்றாங்க. அவங்களுடைய பிரதம மந்திரி வேட்பாளர் யாருங்க? திமுகவுடைய பிரதம மந்திரி வேட்பாளர் யாராச்சும் சொல்லுங்க பாத்தீங்க. சொன்னா உங்களுக்கு பரிசு கொடுப்பேன். இல்ல, யாருமே இல்லை, யாருமே இல்லை. மம்தா பானர்ஜியா, ஃபரூக் அப்துல்லாவா, அரவிந்த் கெஜ்ரிவாலா, ஸ்டாலின் அவங்களா, இல்ல சந்திரசேகர் ராவா, நிதிஷ்குமாரா? யாருமே இல்லைங்க. இன்னைக்கு பிரதம மந்திரி வேட்பாளராக இருக்கக்கூடிய ஒரே ஒரு மனிதர், அந்த இருக்கைக்கு தகுதியான ஒரே ஒரு மனிதர் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மட்டும்தான்.